அசாமில் உள்ள மனாஸ் தேசிய பூங்காவில் சஃபாரி வாகனம் மீது காண்டாமிருகம் மோதிய வீடியோ வைரலாகியுள்ளது. அசாம் மாநிலத்தில் கவுகாத்தியிலிருந்து நூற்று அறுபத்தேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த பூங்கா ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்களுக்கு பெயர் பெற்றது. அதுமட்டுமல்லாமல் இந்த சரணாலயத்தில் புலி, யானை போன்ற விலங்குகளும் பறவைகளும் காணலாம். இப்படியான நிலையில் மே இருபத்தொன்பதாம் தேதி பூங்காவில் செயல்படும் ஒரு சஃபாரி வாகனத்தில் பார்வையாளர்களை ஏற்றிக்கொண்டு அங்கிருக்கும் ஊழியர்கள் சுற்றி காட்டிக் கொண்டிருந்தனர். அப்போது ஓரிடத்தில் காண்டாமிருகம் ஒன்று பாதையை மறித்தவாறு நின்றுள்ளது. இதனால் பதறிப்போன ஊழியர்கள் வாகனத்தை அங்கேயே நிறுத்தியுள்ளனர். ஆனால் என்ன நினைத்ததோ தெரியவில்லை, வாகனம் மீது காண்டாமிருகம் பலமாக மோதி கவிழ்க்க முயன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தால் அதில் பயணித்த சுற்றுலா பயணிகள் அரண்டு போயினர். இந்த சம்பவம் குறித்து வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இதுபோன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என உறுதியளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.